அறிவியல் என்றால் என்ன? அறிவியலில் நாம் என்ன எதிர்பார்க்கின்றோம்? முக்கியமாக இந்த நாம் வாழும் இந்த உலகம், இந்த பிரபஞ்சம், இவற்றில் ஏற்படும் எல்லா நிகழ்வுகளையும் பற்றி அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள விரும்புகின்றோம். You look around us, so many things are happening. இந்த உலகம் வெரி காம்ப்ளெக்ஸ், சிக்கலானது. பல பல நிகழ்வுகள் ஏற்படுகின்றன. இந்த இருண்ட வானத்தில் நாம் பார்க்கிறோம், ஏராளமான விண்மீன்கள் மின்னுகின்றன. எவ்வளவு தூரத்தில் இருக்கிறது, ஏன், அதனுடைய எல்லை என்ன? இந்த மாதிரி ஒரு லெவலில் நம்ம கேள்விகள் கேட்கலாம். ஆஃப்டர் ஆல் மனிதன் எப்பவும் ஒரு கிரியேச்சர் ஆஃப் என்கொயரி. பிறந்த குழந்தை அது சுற்றி அது வளர வளர, தவழ்ந்து வளர வளர tries to enquire, understand what is happening around. So அது மனிதனுக்கு ஆல்வேஸ் ஒரு இந்த என்கொயரிங் மைண்ட் இருக்குது. அதனால் மனிதன் கேள்விகள் கேட்டுக்கொண்டே இருக்கின்றான். ஏன், எதற்கு, எவ்வாறு என்று. நேற்று, இன்று, நாளை, ஏன், எதற்காக இந்த திங்ஸ் எல்லாம், இந்த ஃபினாமினா எல்லாம் நடக்கின்றன. ஸோ இதை பற்றியெல்லாம் அறிந்து கொள்ளும் பொழுது நமக்கு ஏராளமான வளர்ச்சிகள், internet, smart phone, bullet train, new planes, வேற வேற டிசீசஸ், அதை எப்படி ஃபேஸ் பண்ணுறது, கோவிட்-19, கேன்சர்ஸ், இதையெல்லாம் எப்படி ஓவர் கம் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி எல்லா துறைகளிலும் நமக்கு முன்னேற்றம் ஏற்படுகின்றது. ஸோ அதனால் இந்த அறிவியலில் இந்த கேள்விகள் கேட்டு அதற்கு விடை கிடைக்கும் பொழுது நம் பலவித முன்னேற்றங்கள் ஏற்படுகின்றன.
தமிழ்நாடு அரசு Makkal Sinthanai Peravai இணைந்து நடத்தும் எழுச்சிகரமான 20ஆம் ஆண்டு ஈரோடு புத்தக திருவிழா ஆகஸ்ட் 2 முதல் 13 வரை. இடம் சிக்கைய நாயக்கர் கல்லூரி மைதானம், ஈரோடு. அறிவு வேள்விக்கு அணி திரள்வோம், அறிவை பொது உடைமையாக்குவோம். அனைவரும் வருக.